Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மண்டே வந்துட்டோம். வழக்கம் போல் ஜிங்கலாலாம் முடிச்சிட்டு கொஞ்சம் போரிங்காக மண்டே ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி தானே? அப்படியெல்லாம் இல்லைங்க. மண்டே சுறுசுறுப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அந்த சுறுசுறுப்போடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் என்ன தெரியுமா சொல்ல போகிறேன்? யூடியூப்பில் என்னோட வருமானம் என்னன்ட்டு பரவாயில்ல, என்னை விட வெளியில் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக சேர்த்து நீங்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நான் யூடியூப்பில் என்ன வருமானம் பெறுறேன் அப்படின்னுட்டு. ஸோ அதுதாங்க இன்றைக்கி டாப்பிக்கே, வேறு டாப்பிக்கே கிடையாது. இதை கேட்டதுலேருந்து மண்டே நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன். யாரா இது நம்ம சம்பளத்தெல்லாம் பற்றி இவ்வளோ பிரமாதமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட, அதுலேயும் இன்னொரு அம்மா வேறு ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த கமெண்டை நான் என்னோடய வீடியோவோட எண்டில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன், அதையும் கொஞ்சம் பாருங்கள். அதாவது பெண்ணினத்துக்கு பெண்ணினமே தான் துரோகியாக இருப்பாங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது சில நேரத்தில். What ever it is, அவங்கள கடவுள் பார்த்துக்கட்டும், நம்ம அதை பற்றி எதுவும் கமெண்ட் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ எல்லாருக்கும் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, வாட் என்ன அப்படின்னா இதழோட யூடியூப் சம்பளம் எவ்வளவு, இதழ் ஏன் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூடியூப் சம்பளம் நிறைய வருது, பிளா பிளா பிளான்னுட்டு ஏகப்பட்ட பேச்சு இங்கே ஏரியாக்குள்ளே. சரி, நம்ம என்னடா அவ்வளோ பாப்புலர் ஆயிட்டோமா அப்படின்னு கூட ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்துச்சு. ரைட்டு, யூடியூப்பில் சம்பளம் வாங்குறதுன்றதெல்லாம் அவ்வளோ இது கிடை ஈஸி கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் சம்பளம் வாங்குறதுக்கு என்ன ஸ்ட்ரகிளெல்லாம் இருக்குன்றதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட் திங்க்கு, அதாவது நம்ம போடுற வீடியோ அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே இருக்கணும், ஷார்ட்ஸாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கணும். ரைட்டு, அதுலேயும் நம்ம பாட்டெல்லாம் சே அப்படியும் நம்ம கரெக்டாக கொடுக்கட்டோன்னா, பாட்டு போட்டோன்னா அது காப்பிரைட்ஸாக இருக்கக்கூடாது. அது இருந்தால் நம்ம வீடியோவை எடுத்துருவாங்க. அப்புறம் நமக்கு இருக்கிற கண்டென்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதனால வந்து யாரும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி ஒரு கண்டென்ட்டாக இருக்கணும். சரி, அதையும் தாண்டி நம்ம கொடுத்துட்டு வந்தோன்னா வாட்ச் ஹவர்ஸு வாட்ச் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் தான் தெரியும் தெரியுமா, மேலாக்க பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிடுவாங்க. அப்போது கண்டிப்பாக வாட்ச் ஹவர்ஸ் வராது. இதெல்லாம் மீறி சப்ஸ்கிரைபரு எல்லார்கிட்டையும் கையில் விழுந்து காலில் விழுந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு ஒரு ஆயிரத்துக்கு முட்டி மோதி வந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணணும். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணோங்க. அது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்லேருந்தே கணக்கெடுப்பாங்க. நம்ம மூவாயிரத்துக்கு வந்திருப்போம். கடைசியில் பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகிடும், திருப்பி அதோட டவுனில் போயிடும், திருப்பி அடுத்த ஆறு அடுத்த ஒரு வருஷத்துக்கான இதை தான் எடுப்பாங்க. இப்படி பல ஸ்ட்ரகிள் இருக்குதுங்க. அந்த ஸ்ட்ரகிளெல்லாம் தாண்டி தாங்க யூடியூப்பில் வந்து சம்பளம் வாங்க முடியும். அவ்வளோ சீக்கிரம்லாம் யூடியூப்காரங்க தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அனலைஸ் பண்ணுவாங்க, அதில் சர்வே பண்ணுவாங்க, அதில் என்ன கண்டென்ட் என்னன்றதை பண்ண நோட் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம மக்கள் அசாத்தியமாக ஒரு வார்த்தை சொல்லிவிடுவாங்க, அவங்களுக்கு என்ன யூடியூப் சம்பளம் வருது, அந்த யூடியூப் சம்பளம் வர்றதுக்கு அந்த யூடியூபர்ஸ் எவ்வளோ பாடுபடுவாங்கன்றது எனக்கு தெரியுங்க ஆஸ் அ ஒரு யூடியூபராக. ஓகேவா? ஸோ ஏன் இதை நான் இவ்வளோ காலையிலேயே நான் வேதனையாக சொல்கிறேன்றதுன்னு ஒரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, எனிஹோ இதை கடவுள் பார்த்து பாருன்னு நான் கடவுள் கையில் விட்டுட்டேன். நம்ம ஒரு விதை பகிர்வுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை போட்டோம், இலவசமான ஒரு விதை பகிர்வுன்னு போட்டோம். அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்ன வந்தது தெரியுமா? அவங்க நிறைய யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, அதனால என்ன இலவசமாக விதை கொடுக்கறதுல தப்பு கிடையாது. இன்னைய டேட்டு வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ஒம்பது அட்ரஸ் வந்திருக்குதுங்க. அந்த நானூற்றி எழுபத்தி ஒம்பது அட்ரஸுக்கு ஒரு போஸ்டல் கவர் அஞ்சு ரூபா. அதை நானூற்றி எழுபத்தி மூணு இன்ட்டு அஞ்சு போட்டு பாருங்கள் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு, அவ்வளவும் என் கை காசை போட்டு தாங்க நான் செலவு பண்ணி உங்களுக்கு இது விலை, அதாவது விதை பகிர்வு செய்கிறேன். நான் என் சொந்த காசில் தாங்க விலை விதைகளை வந்து பகிர்வு பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் நானூறு பேருக்கு கொடுத்தா கூட ஒரு ஐம்பது பேர் அதில் வந்து பரவலாக்கம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க நான் அதை கொடுக்குறேன். அதாவது விதைகள் பரவலாக்கம் பண்ணப்படணும். அதை அதை இலவசமாக கடவுள் எனக்கு நிறைய விதைகள் தந்திருக்காரு, அதை நான் இலவசமாக கொடுக்கணும் அப்படின்றத ஒரு இதில் தான் நான் வந்து இந்த விதை பகிர்வை நான் வந்து நான் என்னைக்கு யூடியூப் ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்தே நான் கொடுத்துட்ருக்குறேன். ஆனால் ஈஸியாக எல்லாரும் சொல்லிடுறாங்க, அவங்கள மீ கார்டன் என்ன யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, அதனால அவங்க விதை பகிர்வு ஈஸியாக கொடுக்குறாங்க, செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நான் சம்பாதிப்பேன், நிச்சயம் சம்பாதிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு விதையை நட்டிருக்கிறேன். நீ அந்த விதை வளர்ந்து பூத்து காய்க்கிறதுக்கு குறைஞ்சது ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுங்க. அப்படிதாங்க யூடியூபும் என் நான் நினைக்கிறது. நான் இப்போ ஒரு நல்ல தரமான விதையாக நெத விதைச்சிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் அது எனக்கு பலன் கொடுக்கும் நிச்சயமாக. அப்படி பலன் கொடுக்கும்போது நான் உங்ககிட்ட கிட்ட மட்டும்தாங்க ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பேசுகிறவங்கள பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் அவங்க பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம குரூப்ஸ் ஒரு பெரிய கார்டன் குரூப்லேயும் இதுலேயும் ஒன்று ட்ராவல் பண்ணோன்னா அவங்களுக்கு நம்மளோட அட்வைஸ் வேணும், நம்மளோட விதை வேணும், நம்மளோட வீடியோஸ் வேணும், எல்லாம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. இதே நம்ம தெரியாதனமாக ஒரு நாள் யூடியூப் சேனல் அதில் போஸ்ட் பண்ணிட்டோன்னா யூடியூபர்ஸ் எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்காக குரூப்பில் சேர்றாங்க அப்படின்றவாங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக க வந்து குரூப்பில் சேர்றாங்க அப்படின்றவாங்க. தப்புங்க. நீங்கள்லாம் ஒரு ஐம்பது பேரோ பத்து பேரோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ அந்த அஞ்சு பேர் பத்து பேர் பார்க்குறதுனாலையோ எங்களோட வாட்ச் ஹவர்ஸ் கூட போகிறதும் கிடையாது, எங்களோட சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை கூட போகிறதும் கிடையாதுங்க. அதாவது ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களால மட்டும்தான் எங்களோட வாட்ச் ஹவர்ஸை கொடுக்க முடியுமே தவிர ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்களால எங்களோடதை கொடுக்க முடியாது. அதனால குரூப்பில் இருக்கிற சின்ன சின்ன கார்டன்ஸை என்கரேஜ் பண்ணுங்கங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு தான் அதெல்லாம் பெருமை சேரும். அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் தயவு செஞ்சு இப்போ நான் சொல்கிறேன், நான் சம்பாதிச்ச சம்பாத்தியம் எவ்வளோ நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டில் அதாவது two point five zero million views, அவ்வளோ வியூஸ் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். Thank God. ஏன்னு கேட்டால் இவ்வளோ பேர் எனக்கு நான் சேர்த்து வச்ச சொத்து. ரெண்டாவது பத்தாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர், இவ்வளோவும் என்னோட என்னோட வீடியோஸை பார்த்து என்னை அங்கீகாரம் கொடுத்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணின லவபிள் டியர் சப்ஸ்கிரைபர், இது நான் சம்பாதிச்சிருக்கிறேங்க. அது போக நிறைய பேர் வந்து நான் ரெண்டு நாள் வீடியோ போடலனாலும் சிஸ்டர் என்ன ஆச்சுன்னு கேட்குற உறவுகளை நான் சம்பாரிச்சிருக்கிறேன். ஸோ இலவசமாக கொடுக்கறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், பெருமை. அதாவது காசு பணம் என்னைக்கு வேணாலும் சம்பாதிக்கலாங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன ஒரு விஷயம் வந்து என்றைக்கோ ஒரு நாள் எல்லாரோட வாழ்க்கைக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. என்னோட சின்ன விதை இன்னொருத்தரோட வாழ்க்கையில் சந்தோஷம் கொடுக்குதுன்னா அதை விட பெரிய சம்பளம் எனக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன். Have a nice day, take care and bye friends.